Welcome to seastar official. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சர்க்கரை ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அரிசி ரேஷன் கார்டாக மாற்றுவதற்கு அமைச்சர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இந்த இரண்டு கார்டுகளுக்கும் என்ன வித்தியாசம், சர்க்கரை ரேஷன் கார்டை அரிசி ரேஷன் கார்டாக எப்படி மாற்றுறது, எப்போ மாற்றுறது, இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் மொத்தம் 2,28,00,000 ரேஷன் அட்டைகள் இருக்குது. இந்த ரேஷன் அட்டைகளை தமிழ்நாட்டில் இரண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. பிஹெச்ஹெச் அரிசி அட்டையாகவும் என்பிஹெச்ஹெச் சர்க்கரை அட்டையாகவும் இப்படி ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. 2,22,00,000 பேர் அரிசி அட்டைதாரர்களாகவும் மீதம் உள்ளவர்கள் சர்க்கரை அட்டைதாரர்களாகவும் இருக்கிறாங்க. அரிசி அட்டைதாரர்களுக்கு அரிசி, கோதுமை, சர்க்கரை, துவரம் பருப்பு, பாமாயில் மற்றும் மண்ணெண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்படுகிறது. சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு அரிசி வழங்கப்பட மாட்டாது. சர்க்கரை, கோதுமை, பருப்பு மற்றும் பாமாயில் மேலும் சர்க்கரையின் அளவு கூடுதலாக வழங்கப்படும். அரிசி அட்டைதாரர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களாக கணக்கிடப்பட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு, அரசின் சிறப்பு நல உதவிகள் மற்றும் மானிய விலையில் பொருட்கள் வழங்கப்படுகிறது. அதாவது அரிசி அட்டைதாரர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களாக கணக்கிடப்பட்டு அவர்களுக்கு ரேஷன் பொருட்கள் மற்றும் இதர உதவிகள் அனைத்துமே வழங்கப்படுகிறது. ஆனால் சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு சில சலுகைகள் மட்டும்தான் வழங்கப்படுது. அதனால தான் சர்க்கரை அட்டைதாரர்கள் அரிசி அட்டைதாரர்களாக மாறுவதற்கு அமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அரசின் சலுகைகளை பெறும் வகையில் தகுதியுள்ள சர்க்கரை அட்டைகள் அரிசி அட்டையாக மாற்றப்படும். அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு பரிசீலனை செய்யப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் கூடிய விரைவில் சர்க்கரை அட்டைதாரர்கள் அரிசி அட்டைதாரர்களாக மாற்றுவதற்கு அறிவிப்பு வெளியாகும். அமைச்சர் சக்கரபாணி மேலும் கூறுகையில், துறை அதிகாரிகள் கடைக்கு சென்று ஆய்வு செய்து தகுதி இருந்தால் சர்க்கரை அட்டையை அரிசி அட்டையாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். இதன் மூலம் தகுதியான குடும்ப அட்டைதாரர்கள் அரிசி அட்டையின் பலன்களை பெற முடியும். ரேஷன் கார்டு விஷயத்தில் அமைச்சர் வெளியிட்ட இந்த அறிவிப்பு பயணிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சர்க்கரை அட்டைதாரர்கள் அரிசி அட்டைக்கு மாறுவதற்கு எப்போ மாற்றலாம் அப்படின்ற அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியாகும். அப்படி மாற்றுவதற்கு என்னென்ன தகுதிகள் வேணும், அதற்கு என்னென்ன ஆவணங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்றதையும் தெளிவாக இனிமேல் தான் குறிப்பிடுவாங்க. சர்க்கரை அட்டையை அரிசி அட்டையாக மாற்றுவதற்கு www.tnpds.government.in இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி தான் நம்ம மாற்ற முடியும். இதை மாற்றுவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் பொழுது இதை மாற்றுவதற்கு நம்முடைய சேனலில் எப்படி இதை மாற்றுறது அப்படின்றதுக்கான ஒரு பதிவு அப்லோட் பண்ணுறோம். அதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.